அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் தனுசு ராசி மூல நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, பரமபத ஆட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கப் போகும் மாணிக்கக்கல். காரணம் Guru பெயர்ச்சி. இன்றைய பதிவில் Guru பெயர்ச்சியினுடைய பலன்களை உங்களுக்காக பார்க்க போகிறோம். பதிவை ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே sanipeyarchi பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு ஆளுன்ற ஆப்ஷன் தெரியும், தவறாமல் செலக்ட் பண்ணிச்சுங்க. உடனே நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். தனுசு ராசி மூல நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, தனுசு ராசிக்கு அதிபதி Guru பகவான் என்றால் மூல நட்சத்திரக்கு அதிபதி ketu பகவான். சர்ப கிரகங்கள் என்று சொல்வார்கள். உங்களுடைய நட்சத்திர அதிபதி கேதுவை ஞானக்காரகன் மோட்சக்காரகன் என்று சொல்வார்கள். ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம் என்று சொல்வார்கள். எப்படியாக இருந்தாலும் மூல நட்சத்திரக்காரர்களுக்கு இளம் வயதிலே சுக்கிர திசை சூரிய திசைலாம் வந்துருங்க. அதனாலேயே இளமையிலேயே காதல், கல்யாணம், அரசாங்க உத்தியோகம், சொந்த தொழில், வில்பவர் போன்றவெல்லாம் உங்களுக்கு இருக்கும். எதிர்காலத்தை முன்கூட்டியே கணிச்சு அதுக்கேற்ற மாதிரி திட்டமிடுதலில் நீங்கள் வல்லவர்கள். ஸோ தாய் தந்தையர் கடமை திறம்பட செய்யக்கூடியவர்கள். அப்படி கர்மாவையும் கடமையும் சரியாக செய்யக்கூடிய உங்களுக்கு இப்போ Guru பெயர்ச்சி நடைபெற்று Guru பகவான் அந்த கடமையும் கர்மாவையும் உங்களுக்காக அவர் செய்ய போகிறார். ஸோ அதை பற்றி தான் விரிவாக விளக்கம் பார்க்க போகிறோம். ரிஷபராசியில் இருக்கக்கூடிய Guru பகவான் மே மாதம் 14ஆம் தேதி அதிகாலை 2:30 மணிக்கு பெயர்ச்சி அடைஞ்சு மிதுன ராசிக்கு போகிறாரு. மிதுனத்துக்கு செல்லக்கூடிய குருபகவானுடைய நேரடி 7ஆம் பார்வை உங்கள் தனுசு ராசியின் மீது பதியுது. இப்போது உங்களுடைய நட்சத்திராதிபதி, அதாவது மூல நட்சத்திரத்துக்கு அதிபதி யார்? ketu. ketu எங்கே இருக்கிறாரு? அதை நம்ம குறிப்பாக பார்த்தே ஆக வேண்டும். கன்னி ராசியில் இருக்கிறாரு, 10ஆம் வீட்டில் இருக்கிறாரு. ஆனால் அவர் மே மாதம் 18ஆம் தேதி பெயர்ச்சி அடைஞ்சு சிம்ம ராசிக்கு வந்துடுறாரு. அப்போது உங்களுடைய தனுசிற்கு 9இல் நட்சத்திராதிபதி, 7இல் ராசியாதிபதி. இப்போ ketu அமர்ந்திருக்கக்கூடிய வீடு சிம்மம், அதற்கு அதிபதி சூரியன். அப்போது கண்டிப்பாக இந்த ஒரு நேரத்தில் சூரியனுடைய வீட்டில் நட்சத்திராதிபதி, 7ஆம் வீட்டில் Guru அமர்ந்து அவருடைய பார்வை உங்களுக்கு கிடைக்குது. எப்படி பார்த்தாலும் மிகப்பெரிய ஒரு போராட்டம், மிகப்பெரிய ஒரு முயற்சி, உங்களுடைய லட்சியத்தை, உங்களுடைய ஆசையை அடைவதற்கு பல வருடங்களாக நீங்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருப்பீர்கள். அந்த கஷ்டத்திற்கு இப்போது பலன் கிடைக்கப்போகுது. அரசாங்க வேலை என்பது பலித்தமாக போகிறது. இந்த Guru பெயர்ச்சியால் மூல நட்சத்திரக்காரங்களுக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட தொழில் அல்லது கான்ட்ராக்ட் ஏதாவது ஒன்று கிடைக்கலாம். அரசாங்க வழியில் ஒரு வீடு செங்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அரசாங்க வழியில் பண லாபங்கள் உங்களுக்கு ஏதேனும் ஒரு இல்லை, உங்களுக்கோ உங்கள் பிள்ளைகளுக்கோ உங்கள் வாழ்க்கை துணைக்கோ அல்லது உங்கள் கூட பிறந்த மூலமாகவோ ஏதோ ஒரு வழியில் அரசாங்க பணத்தை நீங்கள் பெனிஃபிட்டாக நீங்கள் அடைய போகிறீங்க. அரசாங்க லோன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இப்படி அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நன்மைகள் நடைபெறப்போகுது. இரண்டாவது, ஒரு Court case வழக்கு நடந்துக்கிட்டு இருக்குன்னா அரசாங்கத்தின் வழியில் உங்களுக்கு தீர்ப்பு சாதகமாக முடியும். தந்தை அல்லது தந்தை வழி உறவுகளோடு ஒரு தகராறு, ஒரு பிரச்சனை, அல்லது நீங்கள் அவங்ககிட்ட எதிர்பார்த்தது நடக்கலைன்னா இப்போ இனிமேல் நடக்கும்.
தொழில் ரீதியாக நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் கிடைக்கும். சில பேர்த்துக்கு பார்ட்னர்ஷிப் உடஞ்சி நீங்கள் தனியாக தொழில் தொடங்கி உங்களுடைய பெயர் புகழ் ஓங்கும். இதுக்கு வாய்ப்பு உண்டு. இதுக்கு அடுத்தபடியாக மிக முக்கியமாக நான் சொல்லக்கூடியது என்ன ஒரு விஷயம்னு கேட்டிங்கன்னா, ஏழில் குருவாக இருந்தால் திருமண யோகம் நடைபெறும். திருமண தடை, இந்த மூல நட்சத்திரக்காரனுக்கு திருமணம் என்பது தடையாகிக்கிட்டே இருக்கும். ஸோ மூல நட்சத்திரக்காரன் சீக்கிரம் பொண்ணு கிடைக்கிறது மாப்பிள்ளை கஷ்டமாக இருக்கும். ஆனால் இந்த குரு பயிற்சியால் குரு பலன் இருக்குது, திருமணம் கைகூடி வந்துருச்சு. அதே போல் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. இப்போ குருவான் இருக்கின்ற இடத்த விட பார்க்கின்ற இடத்துக்கு பலன் அதிகம். குரு பார்வை 5, 7, 9. ஐந்தாம் பார்வையாக துலாம் ராசியை பார்க்குறாரு. உங்களுடைய தனுசிற்கு அது 11ஆம் வீடு. அப்போது கூட பிறந்தவங்களால் ஏற்பட்ட பிரச்சனை குறையும். கூட பிறந்தவங்களாலே ஒரு லாபங்கள் கிடைக்கும். வரவேண்டிய லாபம் என்பது பணம் என்பது உங்களுக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்பு உண்டு. புதிய டூ வீலர் வண்டி வாகனம் வாங்குறதுக்கு யோகம் இருக்குது. ஏழாம் பார்வையாக உங்கள் ராசியை பார்க்குறதுனால உடல் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாகும். முக்கியமாக மனம் தெளிவடையும், குழப்பங்கள் தீர்வடையும். அடுத்து ஒன்பதாம் பார்வையாக கும்பராசியை பார்க்குறாரு. உங்களை தனுசுக்கு அது மூன்றாம் வீடு. அப்போ ஒரு இடமாற்றம் எதிர்பார்த்தவங்களுக்கு அந்த இடமாற்றம் கிடைக்கும். முக்கியமாக அந்த மூன்றாம் இட கும்பத்துக்கு ராகு மே மாதம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் வந்துடுறார். அப்போது நிச்சயம் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல ஒரு செய்தி, தகவல் செய்தி வந்து சேரும். நான் முதல்ல சொன்ன மாதிரி ஒரு மாணிக்கக்கல் பரமத பத ஆட்டத்தில் ஒரு மாணிக்கக்கல் கிடைக்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு பண லாபத்தை, ஒரு பங்கு ஷேரை நீங்கள் இந்த வருடம் பார்க்க போகிறீங்க. அது உங்கள் கைக்கு வந்து சேரப்போகுது. ஒரு வியாபாரத்தில் நல்ல ஒரு பெரிய ஒரு விஷயத்தை சேல்ஸ் பண்ணி விற்று பெரிய அளவு கமிஷன் பார்க்க போகிறீங்க. அல்லது பங்கானது உங்களுக்கு ஷேரானது வந்து சேரப்போகுது. இந்த ட்ரேடிங்கு, கிரிப்டோ, ஷேர் மார்க்கெட் போன்ற விஷயத்தில் ஒரு கமிஷன் உங்களுக்கு பெரிய அளவு கிடைக்க போகுது. ஸோ எதிர்பாராத ஒரு போட்டிகளில் பெரிய அளவு ஜெயித்து பெரிய லாபத்தை நீங்கள் பெற போகிறீங்க. இதுக்கெல்லாம் வாய்ப்பு அதிகம் இந்த வருஷம். மூல நட்சத்திரக்காரங்க அதை தாராளமாக எதிர்பார்க்கலாம். சில பேர்த்துக்கு இடமாற்றத்தோடு ஒரு நல்ல ஒரு சம்பள உயர்வும் கிடைக்கும். சரிங்களா? விட்டுறாதீங்க, வாய்ப்பை பயன்படுத்திங்க. இந்த ஏழில் இருக்கக்கூடிய குரு பயிற்சி காலகட்டத்தில் குரு பகவானுடைய வழிபாடுகளை தவறாமல் நீங்கள் பண்ணுங்கள். மஞ்சள் நிற ஆடை அல்லது மஞ்சள் நிற வஸ்திரம் அல்லது மஞ்சள் நிற கர்ச்சீஃபை அதிகமாக பயன்படுத்துங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.